பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை
பூமியின் கால் பங்கில் உள்ளவர்களை
கொலை செய்யும்படியான அதிகாரம்.
கொலை செய்யும்படியான அது. இப்ப என்ன பண்ண போறாங்க? பூமியில் கால் பங்கில் இருக்கிறவங்கள கொலை பண்ண போறாங்க. இப்போ உலகத்துல ஒரு மிக முக்கியமான காரியம் சொல்லப்படுது, டீபாப்புலேஷன், மக்கள் தொகை அதிகமாயிருச்சு, அதை குறைக்கணும். இந்த கொரோனாவை கூட அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்க வைரஸ் உண்டாக்கி ஜனங்களை குறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி. பைபிள் சொல்லுது, கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்வார்கள். இந்த 4 வகையிலன்னு இருக்கு. கவனிங்க, இப்போ அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் சொல்லியிருக்கிறாரு, இந்த NUCLEAR WAR ஸ்டார்ட் ஆச்சுன்னா, நியூக்ளியர் யுத்தம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா எவ்வளோ பேர் சாகிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். எவ்வளோ பேர் தெரியுமா? 500 கோடி பேர் வரை கொல்லப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். இது பேப்பரில் வந்த செய்தி. 500 5 பில்லியன்னு சொல்லியிருக்கிறார். சரி, அவர் தான் சொன்னார், ஏதோ வாய் வளரி சொல்லிட்டாரு போல அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஒரு வார பத்திரிகையில் எழுதுறாங்க, அடுத்த 10 வருஷத்துக்குள்ள இந்தியாவுடைய மக்கள் தொகையை 70லேருந்து 75 கோடியாக குறைச்சிட்டோம்னா இந்தியா வல்லரசு ஆகிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்றாங்க. அடுத்த 10 வருஷத்துல எப்படி 75 கோடியாக குறைப்பீங்க? இப்போ 140 கோடி இருக்கு. இந்த 140 கோடியை எப்படி 70 கோடி 10 வருஷத்துல குறைப்பீங்க? இனிமேட்டு குழந்தைகளே இந்தியாவில் பிறக்கலன்னு வச்சுக்கோங்க. இன்னும் 10 வருஷத்துல இருக்கிற ஜனங்களை வயசானவங்களாம் சாகுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா கூட 75 கோடி குறைஞ்சிருமா 10 வருஷத்துல? இனி குழந்தைங்க பிறக்கும், சாகவும் செய்வாங்க பெரியவங்க. ஆனா இவங்க எதிர்பார்க்கறது என்ன? இந்த மக்கள் தொகையை பாதியா குறைங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவர்கள் ஏதோ ஒன்றை நமக்கு சொல்ல விரும்புகிறார்கள், ஏதோ ஒன்றை நமக்கு காஷனா கொடுக்குறாங்க. டீபாப்புலேஷன் உலகளாவிய வேர்ல்டு வைட் பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேப்பர்ல வந்த செய்தி, என்னுடைய செய்தி இல்லைப்பா. அப்புறம் நான் வந்து பயமுறுத்துறேன், இதெல்லாம் இருக்கு. ஆனால் பைபிளில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி இது இருக்கு. பைபிளில் சொன்ன வசனமும் இப்போ இவங்க சொல்றதும். இப்போ கொஞ்சம் பேருக்கு என்ன தோணுது, சரி இருக்கட்டும் இவங்களும் சொல்லட்டும், ஜனங்களை நம்ம எதுக்கு இப்படி பயமுறுத்தணும், ஜனங்களுக்கு இதெல்லாம் தெரியாம அவங்க சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஜனங்கள்லாம் இது தெரியாம சந்தோஷமாவே செத்து போட்டுமே, இந்த விஷயம் தெரியாம செத்துட்டா நல்லது தானே, நிம்மதியா சாவட்டுமே அப்படிங்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், தெரிந்து கொண்டால் இதன் மூலமாக 2 நன்மைகள் இருக்கிறது. என்ன நன்மைகள் தெரியுமா? ஒன்று, உங்கள் மூலமாக, உங்கள் ஜெபத்தின் மூலமாக, உங்கள் சுவிசேஷத்தின் மூலமாக ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தரால் காப்பாற்ற முடியும்.
இது எதுக்கு உங்களுக்கு சொல்றோம்? இப்படி ஒன்று நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே எதுக்கு சொல்றோம்? இனி உங்களுடைய ஜெபம் மாறணும். நான் என் பிள்ளை, என் பொண்ணு, என் பொண்ணு கல்யாணம், என் பையன் வேலை, எதிர்காலத்துக்கு அவங்களுக்கு தேவையானது, அதை விட்டுட்டு என் வீட்டை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும். ஏன்னா நடக்க போகிறதுல எவன் உயிரோட இருப்பான், எவன் இருக்க மாட்டான்னு தெரியும். இப்போ கொரோனாவிலே பாருங்க, நம்ம நினைச்சா எத்தனையோ பேர் செத்து போயிட்டாங்க. ஸ்ட்ராங்காக இருந்தவங்களாம் போயிட்டான், வீக்காக இருந்த நிறைய பேர் இவெல்லாம் போயிடுவான்னு நினச்சவங்களாம் உயிரோடு இருக்கிறாங்க. யார் போவாங்க யார் போக மாட்டாங்க நமக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் போனாலும், அவர்கள் இருந்தாலும் தேவனுக்குள் இருக்கணும், போனாலும் தேவனுக்குள் போகணும். அப்போ அவங்களை கிறிஸ்துவுக்குள்ள நடத்த வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்கு. இப்போ ஒரு அர்ஜென்சி, எமர்ஜென்சி, எவ்வளவு சீக்கிரம் சுவிசேஷம் சொல்லணுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். இந்த 7 வருஷத்துக்குள்ள இத்தனை கோடி பஞ்சம் வரப்போது, இத்தனை கோடி பேர் சாப்பிடாம இருக்க போறாங்க, யுத்தம் வரப்போது, எல்லாம் தெரியுது. இந்த 7 வருஷத்துக்குள்ள நாம என்ன பண்ண போறோம், நாம என்ன செய்ய போறோம்? உடனே இந்த 7 வருஷத்துக்குள்ள ஒரு சேஃபான இடத்த நம்ம போய் உக்காந்துக்கணும். தேவையானதான உணவுப் பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல போய் உக்காந்துக்கிட்டோம்னா ஆண்டவர் பார்ப்பாரு, நீ சேர்த்து வை, பூச்செல்லாம் வந்து அரிக்குதா இல்லையான்னு மட்டும் பாரும்பாரு. நீ எதை சேஃப்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இடம் அன்சேஃபாய் மாறும். நமக்கு சேஃப் எங்க இருக்கு தெரியுமா? அவருடைய செட்டைகளின் மறைவில் தான் நமக்கு பாதுகாப்பு இருக்கு. வேற இடத்துல பாதுகாப்பே இல்லை. என்ன சொல்றீங்க? இங்கிலாந்துல பிரதமராக இருந்தார் போரிஸ் ஜான்சன். அவரெல்லாம் யோசிச்சு பாருங்க, கொரோனா அவர் வீட்டுக்கு வந்து அவருக்கே வந்துருச்சு. அவங்களாம் எவ்வளவு சுத்தமா, இயற்கையாகவே அவங்க சுத்தமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம கொரோனா வந்த உடனே யாரையும் வீட்டுக்குள்ள விடலை, அவ்வளோ தூரம் பத்திரமா இருந்தாங்க. அவர் வீட்டுக்குள்ள கொரோனா போயிருச்சு. ஸ்பெயின் நாட்டு இளவரசி, அந்த அம்மாவுக்கு கொரோனா வந்துச்சு. ரஷ்ய அதிபர் புதின் அவருடைய பர்சனல் டாக்டர், அவருக்கு வந்துச்சு. அப்ப கொரோனா வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? சானிடைசர் போடணும், மாஸ்க் போடணும். இதெல்லாம் போட்டு வந்துச்சே எப்படி? இது போடணும், போட வேணாம்னு சொல்லல, போட்டாலும் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறவனை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த தேவன்தான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். இப்ப வரப்போற பஞ்சத்திலும் யுத்தத்திலும் பூமி அதிர்ச்சிகளிலும் இயற்கை பேரழிவுகளிலும் இந்த ஜனங்களை காப்பாற்றுகிற பொறுப்பு கர்த்தர் நம்ம கையில கொடுத்து வச்சிருக்கிறார். இந்த 7 வருஷத்துக்குள்ள எவ்வளோ பேருக்கு சுவிசேஷம் சொல்லணுமோ ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. சுவிசேஷம் சொல்லிட்டே தான் இருக்கணும். டெய்லி ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 2 பேருக்காவது சுவிசேஷம் சொல்லணும். நிர்விசானமா நான் என் குடும்பம் காலைல ஏஞ்சி சமைச்சேன், தின்னேன், தூங்கினேன், சொந்தக்காரங்களை பார்த்தேன், நல்லா சாப்பிட்டேன், தூங்குனேன்னு இருந்தீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் தேவனுக்கு முன்பாக குற்றவாளிகளாய் நிற்பீர்கள்.
என்ன காரணம்? ஆண்டவர் உங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுக்கு நோக்கம் உங்களை மட்டும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறதில்ல, உங்க மூலமா இன்னொரு கூட்டத்தை கொண்டு போவதற்கு. உன்னத பாட்டில் அழகா ஒரு வசனம் இருக்கும். மணவாட்டி சொல்லுவா மணவாளனை பார்த்து, என்னை இழுத்துக்கொள்ளும், என்னை இழுத்துக்கொள்ளும், ஓடி வந்திடுவேன் இல்லை, என்னை இழுத்துக்கொள்ளும் ஓடி வந்திடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே நீங்க என்ன கூப்பிட்டீங்கன்னா நான் ஒரு கூட்டத்தோட வருவேன்னு அர்த்தம். ஆண்டவர் மார்த்தாள்கிட்ட சொன்னாரு, நீ போய் மரியாளை கூட்டிட்டு வான்னாரு. வசனம் சொல்லுது யோவான் எழுதின சுவிசேஷத்துல, மார்த்தாள் போய் மரியாளை ரகசியமாய் அழைத்து, ரகசியமாய், யாருக்கிட்டையும் சொல்லலை, ரகசியமாய் அழைத்து போதகர் உன்னை அழைக்கிறார் என்றார். மரியாள் எழுந்திரிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் ஓடுது. அவன் என்ன நினச்சி ஓடுறான் தெரியுமா? அவ கல்லறையில் போய் அழதான் போறா போலன்னு நினச்சிக்கிட்டு பின்னாடியே ஓடுறான். ஆண்டவருக்கு தெரியும், அவளை கூப்பிடு, அவளுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் தானா வரும், தானா வரும். ஒரு சமாரிய ஸ்திரியை கூப்பிடு, ஒரு கிராமம் வரும். ஒரு அந்திரேயாவை புடி, ஒரு பேதுரு வருவான். ஆண்டவருக்கு தெரியும், ஒரு குரூப் வரும். அந்த நம்பிக்கை ஆண்டவருக்கு உங்க மேலேயும் என் மேலேயும் வரணும். உங்களை கூப்பிட்டா ஒரு குரூப்பை நீங்க கூட்டிட்டு வருவீங்க அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். இருக்கிறதுலே கொடுமை என்ன தெரியுமா? அவ்வளோ பெரிய பரலோகத்தில் எல்லாரும் ஆண்டவருக்கு ஆத்துமாக்களை கொண்டு வந்து 10 பேர் 5 பேருன்னு ஆண்டவரே இவ்வளோ பேரை கொண்டு வந்தேன், இவ்வளோ பேரை கொண்டு வந்தேன்னு சொல்லும் போது நீ வெறுங்கையா ஓரமாக நிற்கும் போது எப்படி இருக்கும் பாருங்க. சில நேரத்தில் காணிக்கை பை வரும். சில சபைகள்லாம் அப்படியே காணிக்கை பையை கொடுத்து விடுவாங்க. எல்லாரும் போட்டுக்கிட்டே வரும்போது நம்ம காணிக்கை கொண்டு வர மறந்துருப்போம். அந்த காணிக்கைக்கார பையன் இருக்க கொண்டு வரான்ல பையன், அவன் நம்மளை தாண்டி போகவும் மாட்டான். அப்படியே பையன் வச்சு நம்ம பக்கத்துலேயே நிற்பான். நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? ஐயோ காசு கொண்டு வர மறந்துட்டோமே, ஏதோ ஒரு சூழ்நிலை மறந்துட்டோம். இவனும் போடுவான் இவனும் போடுவான், ஆனால் நான் போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே. அப்படியே யோசி தடைச்சி பார்ப்போம். அப்படியே அந்த பையனை பார்ப்போம். அவனும் ஒரு 5 செகண்டு பார்ப்பான். நம்ம போட மாட்டோம் தெரிஞ்சவனை தாண்டி போயிடுவான். வீட்டில் போய் சொல்லுவோம், அவமானமாக போச்சு, பர்ஸை மறந்துட்டு போயிட்டேன், காணிக்க போட முடியல. யோசித்து பாருங்க, ஒரு உலக பிரகாரமான சபையில் ஒரு ஆராதனையில் ஒரே ஒரு பையன் வந்து கேட்டு அவனுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமில்லை என்ற போதே நம்ம இருதயம் இவ்வளவு வாதிக்குமானால் சர்வ லோகத்திலிருந்து ஜனங்கள் அங்கே வந்து நிற்பார்கள், ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொண்டு வருவார்கள். அவர்களுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம நீ வெறுங்கையா நின்னா எவ்வளவு மனசுல கில்ட்டியா இருக்கும் பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு ஆத்துமாதாயம் பண்ணணுமோ பண்ணுங்க. இனி சேர்க்கறதுக்கான காலம் இல்லை.
இருக்கிறது போதும். சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா 58 வயசு வரைக்கும் ஓடி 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 சம்பாரிச்சு 58லேருந்து 70க்குள்ள சம்பாரிச்சதை ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணிடும். எதுக்குப்பா 58 வரைக்கும் சம்பாரிச்ச? பிள்ளைகளுக்காக. 58ல் சுகரு, பிபி, அப்புறம் கை கால் வலி, முதுகு வலி, கிட்னி ஃபெயிலியர் எல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தா 20 லட்சம் 30 லட்சம். 58 வயசு வரைக்கும் சம்பாரிச்சதை அடுத்த 12 வருஷத்தில் கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் கொடுத்து பாருங்க, உங்கள் கணக்கில் பரலோகத்தில் கர்த்தர் கொண்டு வந்து வச்சிருப்பாரு. இப்போவும் சொல்றேன், எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கல, ஆத்மாதாயம் பண்ணுங்க, ஆத்மாக்களுக்கு செலவு பண்ணுங்க. போய் போய் உங்களுக்கு சந்திக்க முடியாத ஜனங்களுக்கு போய் ட்ராக்ஸ் கொடுங்க. அந்த ஜனங்களை கூப்பிட்டு உங்க வீட்டில் ஒரு மீட்டிங் நடத்துங்க. ஒரு 50 பேரை கூப்பிடுங்க, ரட்சிக்கப்படாதவங்களை கூப்பிட்டு வீட்டில் ஒரு மீட்டிங் நடத்துங்க. ஒரு பிரியாணியை போடுங்க, உங்க பாஸ்டர் கூப்பிட்டு பிரசங்கம் பண்ண சொல்லுங்க. அதுல ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் உங்கள் கணக்கிலே பரலோகத்தில் வைத்துக் கொள்வார். 10,000 ரூபாய் செலவு ஆகட்டும். ஹாஸ்பிட்டலுக்கு போய் 10,000 ரூபாய் கொடுக்கறத விட இங்க 10,000 ரூபாய் கொடுங்க, கர்த்தர் உங்களை சுகமாய் வைத்துக் கொள்வார். ஆனா ஆத்மாவும் கிடைக்கும். இன்னைக்கு கடைசி காலத்துல நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று ஆத்மாதாயம். ரெண்டாவது, இதை ஏன் உங்களுக்கு சொல்றோம்? உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை. ஒன்று ஆத்மாதாயம் பண்ணணும். ரெண்டாவது, இந்த இவ்வளோ பெரிய காரியம் நடக்கும்போது அவைகளுக்கு நடுவில் கர்த்தர் உங்களையும் என்னையும் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். நீங்க ஆயத்தமா இருந்தீங்கன்னா போதும். இப்போ எலியாவுக்கு தெரிஞ்சிருச்சு, 3.5 வருஷம் பனியும் மழையும் பெய்யாது, மழை வராது, தேசம் வறட்சிக்கு போகும். இது தெரிஞ்ச உடனே எலியாவை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, கேரித்தாற்றங்கரைக்கு போ, அங்க போய் உட்காருன்னாரு. இது தெரிஞ்ச உடனே எலியா போயிட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டான் ஆயத்தப்பட்டு. அவன் என்ன பண்ணான் அங்க போய்? யாக்கோபு புஸ்தகம் சொல்லுது, அந்த 3.5 வருஷமும் எலியா கருத்தாய் ஜெபம் பண்ணினான். இப்ப பஞ்சம் இன்னும் கொடிதாச்சு. ஆண்டவர் சொல்றாரு, அறிவிக்கிறாரு, பஞ்சம் இன்னும் கொடிதாக மாறும், நீ நேரா புறப்பட்டு சாரிபாத் விதவையின் வீட்டுக்கு போ, அங்கே உனக்கு மாவும் எண்ணெயும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன் இதை முன்னாடியே சொல்றோம்? இப்படி நாம ஜெபிக்க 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 ஒன்று ஒரு கூட்டத்தை ஆதாயம் பண்ணுவோம், இன்னொன்று நம்முடைய ஆத்மாவை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். ரெண்டு காரியம் நடக்கும். இவைகளுக்கு நடுவில் கர்த்தர் அற்புதமாய் நடத்த போகிறார். போகும்போது பஞ்சம் வரப்போகுதுன்ட்டு சாப்பாட்டு பொருள்லாம் வாங்கிட்டு போயிடாதீங்க, பரணி மேலே வாங்கி போட்டுறாதீங்க, வீட்டுக்குள்ளே போய் மூட்டை மூட்டையாக அரிசியை அடிக்கிறாதீங்க, அத்தனையும் பூச்சி பிடிச்சி போயிடும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், போய் கருத்தா ஜெபம் பண்ணுங்க, ஒரு பக்கம் சுவிசேஷம் சொல்லுங்க. இவைகளுக்கு நடுவில் உங்களுக்கு தேவையான காக்காவை கர்த்தர் அனுப்புவார். உங்கள் வீட்டில் இருக்கிற மாவும் எண்ணெயும் குறைவுபடாதபடி கர்த்தர் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
எவ்வளோ ஒரு நாள் கூட இனி வேஸ்ட் பண்ணக்கூடாது. எவ்வளோ வேகமாக ஓடணுமோ ஓடணும், எவ்வளோ சீக்கிரம் சுவிசேஷம் சொல்லணுமோ சொல்லணும், எவ்வளோக்கு எவ்வளோ ஆயத்தப்படணுமோ படணும். அடுத்த 7 வருஷம் மிக மோசமாக இருக்கும். யுத்தங்களும் பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் கொள்ளை நோய்களும் எல்லா பக்கத்திலும் வரும். ஐநா சபா அனௌன்ஸ் பண்ணியிருக்குது, இந்த மே மாதத்துக்குள்ளே எல்லா நாட்டையும் கையெழுத்து போட சொல்லியிருக்கு. ஏன்னா இன்னொரு பெரிய வியாதி வருதாமா, இது அவங்க சொன்னது. அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணலாம். பாருங்க, கொரோனாவை விட மோசமான ஒன்று வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கொரோனாவை விட மோசமான மற்றொரு பெருந்தொற்றை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு உலக சுகாதார நிறுவனத்தின் தலைவர் டெட்ராஸ் அதானம் எச்சரித்துள்ளார்.
இவங்க தான் 2018 சொன்னவங்க, டெட்ராஸ் அதானந்த். இப்போ அதை விட மோசமாக வருது. எவ்வளோ மோசம்? 20 மடங்கு அதை விட மோசமானது வருதாமா. இது எல்லாத்துலேருந்தும் காப்பாற்றுறதுக்கெல்லாம் மெடிசன் இப்போ அவங்க வச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே மெடிசன் இயேசு கிறிஸ்து தான். அவருடைய நாமம் தான், அவருடைய காயம் தான். ஆனால் இதை நடுவிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். பாருங்க, கொரோனா வந்தபோது எந்த அரசாங்கத்தாலையும் காப்பாற்ற முடியல பாருங்க. அவங்ககிட்டே மருந்து இல்லை, என்ன செய்வாங்க அவங்க? அமெரிக்க அரசாங்கத்தாலே காப்பாற்ற முடியல. ஆனால் பரலோக அரசாங்கம் உங்களையும் என்னையும் காப்பாற்றி இங்கே உட்கார வைத்திருக்கிறது. இனி அடுத்து வரக்கூடிய வாதைகளில் எல்லாவற்றிலும் பரலோகத்தின் கரம் நம்மோடு கூட இருக்கும். கர்த்தர் நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு வரப்போகிறார். இதெல்லாம் நடக்க போது இவைகளுக்கு நடுவில் வருகையும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதிலிருந்து நான் வருகையில் போகணும், நானும் என் குடும்பமும் இதில் போகணும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால பாவ மன்னிப்புக்கு என்று நிச்சயத்துக்கு ஒப்பு கொடுங்க. என் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சுங்கிற நிச்சயம் உங்களுக்கு இருக்கணும். கிறிஸ்தவ பிள்ளைகள், எங்கள் அப்பா அம்மா கிறிஸ்டின், அதனால் நானும் பரலோகத்துக்கு போயிடுவேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் சுயமாய் பாவம் செய்கிற அறிவு வந்துருச்சுன்னா நீங்களும் ரட்சிக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வசனம் தெளிவாக இருக்குது, என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். நீங்கள் ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்புக்கென்று ரத்தத்தாலே கழுவப்பட ஒப்பு கொடுத்தா உங்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு பேர் ரட்சண்ய சந்தோஷம். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். அந்த ஞானஸ்நானம் எடுக்காமல் வருகையில் போக முடியாது. நான் குழந்தையில எடுத்தேன், சின்ன வயசில் எடுத்தேன், தெரியாத போது எடுத்துட்டேன், எனக்கு ஞானஸ்நானமே என்னானே தெரியாது. வசனம் தெளிவாக சொல்லுது. கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, இந்த குழந்தை ஞானஸ்நானத்தில் எடுத்தாச்சு, பைபிளில் ஒரு ஞானஸ்நானம் தான் இருக்குது, அதனால் நீங்கள் திருப்பி எடுக்க வேணாம் அப்படிம்பாங்க. போய் போய் குழந்தையில எடுத்ததுக்கு பேர் ஞானஸ்நானமே கிடையாது. ஏன்னா ஸ்நானம்னாலே குளிக்கிறது. குழந்தைய வச்சுட்டு தண்ணி தான் தெளிச்சாங்க. ஞான ஸ்நானம், ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஸ்நானத்துக்கு பேர் ஞான ஸ்நானம். எப்போ ஞானம் வரும்? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். எப்போ கர்த்தருக்கு பயப்படுவோம்? தீமை விட்டு விலகுதலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ ஞானஸ்நானம் எப்போ எடுக்கணும்? தீமை விட்டு விலகி கர்த்தருக்கு பயந்து இனி பாவம் செய்ய மாட்டேன்னு அறிக்கை செய்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுதல், இதை நீங்க செய்யணும்.
இதுதான் ஞானஸ்நானத்துக்கான தகுதி. அதனால தான் ஒரே லைன்ல ஆண்டவர் சொன்னாரு, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்காம இன்னும் எடுக்காம இருக்கிறவங்க ஒப்பு கொடுங்க. குழந்தைகள் எடுத்தவங்க ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்க. இந்த கொடிக்கு கீழே எடுத்தவங்களாம் ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்க. தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். மூன்றாவது எபேசியர் 4:30 சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவி. கண்டிப்பாக பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்க வேண்டும். கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறதுனால தானே நான் சபைக்கே வந்தேன், அதென்ன பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தனியா? உண்மை. பரிசுத்த ஆவியானவர் வெளியிலிருந்து வெளியே இருந்த உங்களை சபைக்குள் கொண்டு வந்தார். இப்போ உள்ளே வந்து உங்களுக்குள்ளிருந்து உங்களை இங்கிருந்து பரலோகத்துக்கு உள் கொண்டு போக போகிறார். வெளியே இருந்து நீங்கள் உள்ளே வர்றதுக்கு அவர் தான் காரணம். அவர் தான் உங்களை உந்தி தள்ளி கொண்டு வந்தார். ஆனால் இங்கே வந்த பிறகு என்ன பண்ணுவார் தெரியுமா? உள்ளே வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தி மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியை மாற்றுவார். மாற்றி நம்மை கொண்டு போய் பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ பரிசுத்தாவின் அபிஷேகத்தை கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். ஏற்கனவே நான் சொன்னேன், நாலாவது சுவிசேஷம் அறிவித்தல் கண்டிப்பாக சொல்லணும். அஞ்சாவது வேறுபாடுள்ள வாழ்க்கை. அப்போஸ்தலர் 2:40, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்கள். இதை பற்றி 2 நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். காலையிலையும் சொன்னோம், இப்பவும் சொல்கிறோம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. கடைசியாக காலத்தில் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கும்படி. நல்லா வேதம் படித்தவங்களையே மோசம் போக்குறான், சோரம் போக்குறான், ஆசை காட்டுறான். பிசாசு இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் மலையின் மேலே நிறுத்தி உலகத்தின் மகிமை, அந்த ராஜ்யங்கள் எல்லாத்தையும் காட்டி இதையெல்லாம் தருவேனா மாதிரி இன்னைக்கு இதே சத்தியம் பிசாசு ஊழியக்காரனை வச்சு பேசுது. பெரிய காரு, பெரிய கிரெடிட் கார்டு, வெளிநாட்டுக்கு பயணம், ஃப்ளைட்டு, வெளிநாட்டில் அப்பார்ட்மெண்ட்டு எல்லாம் ஆண்டவர் தருவார். பிசாசின் உபதேசம். வேறுபாடுள்ள வாழ்க்கையில என்ன தெரியுமா? அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வந்து நின்னா அவனை பார்த்து கர்த்தர் சொன்னாரு, இவைகளை விட்டு என்னை பின்பற்றி வா, சிலுவையை எடுத்துக்கிட்டு வா. ஆண்டவரே நீங்க எங்க போறீங்க? கல்வாரிக்கு போறேன். எதுக்கு போறீங்க? சாக போறேன். இல்லை நான் நித்திய ஜீவன் தானே கேட்டேன். நீ செத்தால் ஒழிய நித்திய ஜீவனை பிரவேசிக்க முடியாது. அப்ப நான் சாகணுமா ஆண்டவரே? நீ சாகணும் இல்லை, உனக்குள்ள இருக்கிற மனுஷன், பாவ மனுஷன் சாகணும். அதைத்தான் பவுல் சொல்றாரு, என்னை நான் சிலுவையில் அறைந்திருக்கிறேன். உலகத்துக்கு செத்து பரலோகத்துக்கு வாழணும். அது வேறுபாடு உள்ள வாழ்க்கை. உலகத்தில் இருக்கிற எதுவும் என்னை கரைப்படுத்தாது. அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடணும். தேவபுத்திரர் மனுஷகுமாரிகிட்ட என்ன ஆகக்கூடாது? சோரம் போகக்கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, என் ஆவி மனுஷனோடு கூட போராடுவதில்லை. அது உலகம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம பைத்தியமா இருப்போம். கண்டிப்பா இப்போ நம்ம பைத்தியமாக தான் இருப்போம். நோவா பேழையை கட்டி முடிக்கிற வரைக்கும் பைத்தியம்.
எதுக்கு நோவா பேழையை கட்டுற? ஜலப்பிரளயம் வரப்போகுது, எல்லாரும் சாக போகிறோம், நீங்கள் வந்தீங்கன்னா பொழைச்சிங்க. நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. உடனே எல்லாரும், ஓ பைத்தியக்காரா, உலகமே அழிய போது, நீ மட்டும் தப்பிப்பியா? இந்த பேழை மட்டும் தப்பிக்குமா? நீ சொன்னதில் ஒன்றுமே நடக்கல, 100 வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற, 50 வருஷம் ஆச்சு, 60 வருஷம் ஆச்சு, ஒன்றுமே நடக்கல, நீயும் இருக்கிற காசெல்லாம் போட்டு பேழையை கட்டிக்கிட்டே இருக்கிற. ஆனால் அவனை அவனுடைய மனைவியும் அவன் மகன்களும் நம்பினார்கள். இந்த தரிசனம் தேவன் கொடுத்தது. அந்த 8 பேர் அவனை நம்பினாங்க, 7 பேர் சேர்ந்து. கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு நாள் வந்தது, இவனை பைத்தியம் என்று நினைத்த அத்தனை பேரும் பைத்தியமானார்கள். இவன் ஒருவன் மாத்திரம் ஞானவானாய் மாறி அந்த பேழை மேலே புறப்பட்டு போச்சு. இப்போ உலகத்துக்கு நாம் பைத்தியமாய் காணப்படுவோம். ஒரு நாள் வரும், இன்னைக்கு இவனுங்க கத்தனதெல்லாம் கரெக்டு தான் போல, இவனுங்க சொன்னதெல்லாம் சரிதான் போல, எல்லாம் வந்துருச்சேன்னு வந்து பார்த்தா நீங்களும் நானும் இருக்க மாட்டோம். கர்த்தர் எடுத்துக்கொண்டு மேலே போய் இருப்பார். இப்பொழுது அந்த வாய்ப்பை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நீங்களும் நானும் நீதிமான் என்கிறதுனாலேயோ, படித்தவர்கள் என்கிறதுனாலேயோ, பணக்காரர்கள் என்கிறதுனாலேயோ கர்த்தர் இங்க அழைச்சிக்கிட்டு வரல. நம் மேல் வைத்த கிருபை நம்மை கொண்டு வந்து உள்ளே உட்கார வச்சிருக்குது. நீதிமான்களுக்கு மறைத்த சத்தியத்தை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார். இனி காலம் செல்லாது. நாம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? 1 கொரிந்தியர் 11:31 சொல்லுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இப்போ உங்களை ஆராய்ந்து பாருங்க, ஒரு 2 நிமிஷம் மட்டும். கர்த்தருடைய வருகை சமீபிக்குமானால் நான் இதில் பங்கு பெறுவேனா? அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படும் போது நான் உயிர்ப்பிக்கப்படுவேனா? அந்த கூட்டத்தில் நான் இருப்பேனா? திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு அவருக்கு முன்பாக நிற்கும் பொழுது நான் அந்த கூட்டத்தில் காணப்படுவேனா? உங்களை ஆராய்ந்து பாருங்க. நீங்க போவீங்கிற கான்ஃபிடென்ட் உங்களுக்கே இல்லைன்னா இது ஒப்பு கொடுக்குற நேரம். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாத்தையும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் பலவீனம் உள்ளவன் தான், ஆனாலும் இது என்னால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும். என்னுடைய நீதி உமக்கு முன்பாக அழுக்கான கந்தையாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நான் எவ்வளவுதான் பரிசுத்தமானாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். நான் எவ்வளவுதான் நீதிமானாக இருந்தாலும் எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். இந்த பூமியில் நான் பூரண பரிசுத்தத்தை அடையிற வரைக்கும், இந்த பூமியில் நீர் நினைக்கிற நீதியை நான் செய்கிற வரைக்கும் நான் இன்னும் நீதி செய்யணும், இன்னும் பரிசுத்தமாகணும். இப்போ இருக்கிறதுல எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடக்கூடாது. இப்போ இருக்கிறதுல நான் வந்துட்டு பரிசுத்தவானுங்கிற பெருமை வந்துடக்கூடாது.
நான் இன்னும் பரிசுத்தமாகணும். எந்த அளவுக்கு தெரியுமா? நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள்னு இயேசு சொன்னாரே, அந்த பரிசுத்தம் வரைக்கும். என்னில் குற்றம் உண்டு என்று உங்களில் யாராவது சொல்ல முடியுமான்னு கேட்டாரே, அந்த வரைக்கும் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? உங்களை ஆராய்ந்து பாருங்க. அந்த அளவுக்கு நான் போகணும் ஆண்டவரின் வாஞ்சை பண்ணுங்க. எல்லா கண்களை மூடி அந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்டு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். நான் இன்னும் தண்ணியில் மூழ்கிய ஞானஸ்நானம் எடுக்கலை. இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு உணர்த்தி இருக்கிறாரு. இல்லை, நான் குழந்தையில எடுத்தேன், அது போதும்னு நினச்சேன். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு வசனத்துலேருந்து எனக்கு பேசியிருக்கிறாரு. என்னை தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறவங்க இருந்தால் உங்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க நன்றாக கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம், நான் பார்க்கட்டும். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். வேறு யார் இருக்கிறீங்க? இது வரைக்கும் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுக்காதவங்க 1 2 3 4. வேறு யாராவது இருக்கிறீங்களா? 5. ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறவங்க கூட்டம் முடிஞ்ச உடனே வந்து பாஸ்டரை பார்த்துட்டு போங்க ஒரு நிமிஷம். இங்கே வார வாரம் ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க. ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு அவங்க சொல்லுவாங்க, அதன்படி செய்யுங்க. கரங்களை கீழே போடுங்க. முடிஞ்ச உடனே வந்து பார்த்துட்டு போங்க. நாம் ஜெபிக்க போகிறோம். மற்றவர்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் ஜெபிச்சுட்டு இருந்திருக்கிறீங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு நிச்சயத்தை கர்த்தர் கொடுக்கணும். அவர் வரும்பொழுது நானும் என் வீட்டாரும் என் திருச்சபையும் அவரோடு கூட பறந்து போவோம். அவரோடு கூட நாங்கள் மத்திய ஆகாயத்தில் காணப்படுவோம். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, நீர் வரும் பொழுது என்னை நம்பி கொடுத்திருக்கிறதான குடும்பம், என்னை நம்பி கொடுத்திருக்கிறதான ஊழியம், என்னை நம்பி கொடுத்திருக்கிறதான சபை, இதில் ஒரு ஆட்டை கூட நான் விட்டு விட்டு வந்துடக்கூடாது ஆண்டவரே. அத்தனையும் பத்திரமாய் உம்முடைய கரத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் வரும்பொழுது உமக்கு முன்பாக நிற்க நாங்கள் பாத்திரவான்களாக இருக்கணும் ஆண்டவரே. எங்களுடைய நீதியினாலோ எங்களுடைய பரிசுத்தத்தினாலோ நாங்கள் கேட்கல, நீங்கள் எங்கள் மேலே வச்ச கிருபையை நம்பி கேட்குறோம். நீர் வரும்பொழுது நாங்கள் உம்மோடு கூட வரணும் ஆண்டவரே. அந்த மறுரூபமாகிற தருணத்தை நான் இழந்துடக்கூடாது தகப்பனே. நீங்கள் கூப்பிடும் பொழுது பறந்து புறா போல் சிறகடித்து நாங்கள் ஓடி வந்துடணும் ஆண்டவரே. இந்த மாயையான காரியங்களை உதறி தள்ளிவிட்டு நாங்கள் வந்துடணும். எங்களுக்கு நியமிக்கப்பட்டவைகளை நாங்கள் சுதந்திரிக்க நாங்கள் வந்துடணும். அப்படி ஒரு கிருபை எங்களுக்கு கட்டளையிடுங்க. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.